சிவகார்த்திகேயன் படத்தில் பாகுபலி நடிகர். அவரே உடைத்த வேற லெவல் ரகசியம். தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்து வருகிறார் சிவகார்த்திகேயன். கடைசியாக இவர் நடிப்பில் அமரன் திரைப்படம் வெளியாகி படம் செம வசூல் வேட்டை நடத்தியது. அதைத் தொடர்ந்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மதராசி திரைப்படம் வெளியாகியுள்ளது. இப்படம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. மதராசி படத்தை தொடர்ந்து சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி என்ற படத்தில் நடித்து வருகிறார். இப்படம் பொங்கல் பண்டிகையில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக நடந்த இப்படத்தின் பொள்ளாச்சி படப்பிடிப்பு தளத்தில் ஸ்ரீலீலாவுடன் ராணாவும் கலந்து கொண்டிருந்ததாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் சிவகார்த்திகேயன் இதனை உறுதிப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. தெலுங்கு, ஹிந்தி என மற்ற சினிமா துறையில் வரும் படங்கள் எளிதாக ஆயிரம் கோடிக்கும் மேல் வசூலிக்கின்றன. ஆனால் தமிழ் சினிமாவால் அப்படி ஒரு படத்தை கூட கொடுக்க முடியவில்லை என்கிற விமர்சனம் நீண்ட காலமாக இருக்கிறது. நடிகர் சிவகார்த்திகேயன் இது பற்றி தற்போது பேசியிருக்கிறார். ஆயிரம் கோடி வசூல் தமிழில் வராததற்கு என்ன காரணம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பெங்களூரு, மும்பை போல டிக்கெட் விலை வைத்தால் ஜெயிலர் படம் ஆயிரம் கோடி இல்லை என்றாலும் எளிதாக எட்டு நூறு கோடி வசூலை கடந்திருக்கும். நம் படங்கள் வட இந்திய மார்க்கெட்டில் ஊடுருவினால்தான் இந்த பெரிய தொகையை எட்ட முடியும். நாம் நான்கு வார ஓடிடி டீல் போடுவதுதான் பிரச்சனை. நான்கு வார ஓடிடி டீல் இல்லை என்றால் அமரன் படம் வட இந்தியாவில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கும். இன்னும் இரண்டு வருடங்களில் ஆயிரம் கோடி வசூல் மைல்கல்லை நிச்சயம் தமிழ் சினிமா எட்டும் என சிவகார்த்திகேயன் கூறியிருக்கிறார்.